ஃப்ரெண்ட்ஸ், கோழி குஞ்சு, நீ தான் கோழி குஞ்சு.
தூக்குடா வாடா.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோழி குஞ்சு வாங்கிட்டு வந்தாச்சு. இப்போ எல்லாம் செட் பண்ணணும் கூண்டெல்லாம். அதுக்கு என் மகனும் நிசாந்தியும் என் மகளும் எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. மகன் ஒரு வேலையும் செய்கிறதில்ல. உள்ளே என்னடி தேங்காய் ஜூஸை குடிக்கட்டும், ஜூஸை குடி சைக்கிள் மேலே வைப்பா.
தூக்கி வை, தூக்கி வை.
ம் ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கூண்டு ஆயிரத்தி ஐநூறுரூவா. அதுக்கு வாங்கிட்டு வர்றதுக்கு பெட்ரோல் போட நூறுரூவா, அதுக்கு வந்து செலவு தீனி செலவு நூறுரூவா, மொத்தம் வந்து ஆயிரத்தி எழுநூறுரூவா அந்த கூண்டோட மதிப்பு.
கீழெல்லாம்
இப்போ அடுத்தது இன்றைக்கி இன்றைக்கி வந்து எவ்வளோ செலவாயிருக்கு அப்படின்னா, அது கொஞ்சம் கரெக்டாக நேராக இருக்கா நிசா எல்லாமே?
முன்னூறு.
அந்த கல்லை உள் பக்கமாக திருப்பி ஆ அப்படி வை. ஆ ஆடக்கூடாது எங்கிட்ட.
எங்கிடுவன் ஆடலு.
இங்கிட்ட இந்த பக்கத்து பார்த்தியா இல்லையா? இங்கிட்டு இங்கிட்டு ஒரு இங்கே பாரு, இங்கே பாரு. ஆ வச்சுட்டியா? இந்த பக்கத்து குட்டி கல்லை வை. ஏ அதை வச்சிரு நிசா, அதை அப்படி
அட இரு, ஏன் பறக்குற நீ? கரும.
பறக்கா வெட்டி நாயா? ஆ அது போதுமா? ஏன்டி கொஞ்சம் நல்ல பெரிய பட்டையாக கல் எடுத்து வைப்பியா? இன்னைக்கு கோழி வந்து எவ்வளோத்துக்கு நிசா வாங்கினேன்?
ஒரு ஜோடி இருநூத்தி நாற்பது ரூபா.
ஒரு ஜோடி இரநூத்தி நாற்பது ரூபா. நாங்கள் மூணு ஜோடி ரெண்டு ஜோடி வாங்கியிருக்கோம். அதாவது மூணு பொட்டை கோழி ஒரு சேவை கோழி, மொத்தம் நாலு இது வாங்கியிருக்கோம். இரநூத்தி நாற்பது இரநூத்தி நாற்பதும் நானூற்றி எண்பது ரூபா. நானூற்றி எண்பது ரூபா இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட்டு. அடுத்தடுத்து நாங்கள் சொல்கிறோம் என்னென்ன வாங்குகிறோம் என்னென்ன இது பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தது ஒரு கூண்டு, அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒரு கூண்டு, அங்கிட்டு ஒரு அஞ்சு கோழி வந்துடும். தர்ணிஸு காட்டினியா? சரி, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை எல்லாம் ஜாலியாக விளையாண்டுக்கிட்டு இருக்குங்க பிள்ளைங்கெல்லாம். ஏய் இப்படியெல்லாம் கண்ணா அப்படின்னு போட்டீங்கன்னா கோழி சிக்கி.
அட இரு செல்வா, ஏன் செல்வா நீ பறக்குற? நான் இதுதானே சரிதானே பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
ஏய் சிமெண்ட்டு சாக்காது நிசா, சிமெண்ட் வெந்து போயிடும் கோழிங்களுக்கு, வெயில் வேற.
இல்லையே, எங்க இருக்கு சிமெண்ட்?
சிமெண்ட் இல்லை இல்லை சிமெண்ட் சாக்கா இருந்தால் எடுத்துரு.
இல்லப்பா, சிமெண்ட் மேல போத்தி இருந்தது, மண்ணு வேலை இருந்தது.
சிமெண்ட் மேலே போத்தி இருந்துச்சா?
ஏன்டா நீ வேற உளற? அது ஏற்கனவே நொய் நொய்ங்குது.
ஏய் ஏய் பாப்பா அடிக்கக்கூடாது. ஹாய், என்ன என்ன பேச்சு? எங்கள் ஸ்கூலில் கற்றுட்டு வந்தியா அந்த பேச்செல்லாம்?
ஆமா
ஆ ஆமாவா?
இல்லப்பா,
ஆ சிக்கிக்காமல் எடுத்து. ஆ வாங்கண்ணா. ஆ நிசா கிரைண்டரை தூக்க சொல்கிறாங்க. ஆ பூசி விட்டுறோம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம கோழி கொஞ்சம் உள்ளே விட்டுறலாம். ஏய் அவுத்து உட்டியோ பறந்து எல்லாம் தெரிச்சு ஓடிடும்.
மொத்த பாத்தியா எப்படி
என்னது?
இப்ப செல்வா கோழியை தொட சொல்லுங்களேன்.
நான்லாம் தொட மாட்டேனே.
அப்புறம் எதுக்கு கோழி வளர்க்குற?
கோழி
கோழி தொட மாட்டாவலாம், ஆனா கோழி வளர்ப்பாவலாம். இது என்ன பெரிய கதையா இருக்கு.
கதவை ரெடியாக சாத்திக்க, பறந்துடுச்சுன்னா நீ தான் துரத்திட்டு வரணும். ம் இதில் மூணு மூ ஒரு சேவல் மூணு பொட்டைக்கோழி.
போங்க போங்க போங்க.
நல்லா ஃப்ரீயாக விடாத. ஆ அப்பா இப்போ அதுங்களுக்கு இப்போ தான் ஃப்ரீயாக இருக்கும்.
ஆமா, இவ்வளவு நேரம் காலை கட்டி போட்டு.
கட்டி போட்டோம்ல காலை. ஆ, அது கொஞ்சோட தண்ணி மட்டும் ஒரு கிணத்துல கொண்டாந்து வச்சிரு பாப்பா. ஏ விட்றா விட்றா, தொந்தரவு பண்ணக்கூடாது. கோழி கொஞ்சம் பிடிக்க அவ்வளோ கூட.
இருக்கீங்க பொண்ணுக்குள்ளையா?
ம், கூண்டுக்குள்ளே தான் இருக்காங்க. ஏ ஏது தர்ணீஸ், ஏது தர்ணீஸ் வீட்டு கோழி, எது தியா வீட்டு கோழி? கரெக்டாக சொல்லுங்கள்.
என்னட்டு கொண்டை இருக்கிறது தியா விட்டு இது என் பக்கத்துல நிக்கிறது அது அம்மா விட்டு இது அங்கிட்டு இருக்கிறது ஒண்ணு விட்டு.
ஆ ஆ ஆ ஆ
என் மேலதான் ஏறி இருக்கு, என் அம்மா மேலதான் நான் இருக்கு. அது உக்காந்துருக்கு அம்மா விட்டு.
ம் அளவா வைடியே, கொஞ்சம் கீழே ஊற்றிரு, கொஞ்சம் கீழே ஊற்றிருமா. ஆ, அவ்வளோதான்.
ம், நவர்றா.
நவர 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 ஒரு ஓரமாக வச்சு விட்ரு. ஆனால் பறக்காதுங்க இதுங்க.
தண்ணியில பார்த்து குடிக்க
அது நாட்டுக்கோழியில் என்ன இது சொன்னார்? என்ன நாட்டுக்கோழி இது?
பாத்துட்டது பாத்துட்டது பாத்து பாத்து
பெ பெருவிடைன்னு சொன்னார். ம் ம் ஓகே. என்னது தண்ணியெல்லாம் குடிக்கலை?
விட்டோடனே உடனேவா வந்து தண்ணி குடிக்கும். அதிசயமா தான் இருக்கிறேன்.
கொஞ்சம் லேட்டா தான் குடிக்கும்.
இல்லை, அங்கே கூண்டுக்குள்ளே இருந்து வாங்கிட்டு வந்தோம், பண்ணையிலேருந்து. பேராவூரணி. ஆ
வேற ஒண்ணு இவ்வளவு சீக்கிரத்துல போய் வாங்கிட்டு வந்தீங்க?
ஆமாம்.
வேற ஒண்ணு ஒரு மணி நேரம் ஆகும்.
ஓகே நிஷா, பாய் சொல்லுங்க. எப்படியா
போய் நிக்கச்சு தரமா
தியாமா பாய் சொல்லு. சரி தர்ணீஸ் பாய் சொல்லு.
நிக்கச்சு தரமா
நிசாந்தி, அது ஏன் உன் நல்ல டப்பாவை போட்டு பிக்கிற?
வேணும், ஒரு பத்து ரூபா தானே வாங்கிக்கலாம்.
ஆ,
பாய்.
அப்படியெல்லாம் போட்டு நல்ல டப்பாவை போட்டு பிக்காத, அவனுக்கு சாப்பாடு கட்டி பிச்சுட்டா அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. Okay friends, bye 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 bye.